எல்லாரும் நம்ம Grama Vivasayi Vlog YouTube channel subscribe பண்ணுங்க மக்களே.
வணக்க மக்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பதிவு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விவசாயிகள் அனைவருமே ரொம்பவே ஆவலா எதிர்பார்த்துட்டு இருந்த பிஎம் கிசான் இருபதாவது தவணை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடி வந்து வாரணாசியில இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெளியிட்டு இருக்காருங்க. ஸோ அதை பத்தி தான் இந்த காணொலியில ஃபுல் அண்ட் டீட்டெயிலா பார்க்க போறோம். பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டத்துல இருந்து நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்துல பயன்பெற்றுட்டு இருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா அனைத்து சிறு குறு விவசாயிகளும் குறைந்தபட்ச வருமானமாக வருடத்துக்கு பாத்தீங்கன்னா ஆறாயிரம் ரூபாய் பாத்தீங்கன்னா பிரதம மந்திரி மத்திய கவர்மெண்ட் பாத்தீங்கன்னா விவசாயிகளுக்கு அளிச்சிட்டு இருக்குங்க. ஸோ அதில் பாத்தீங்கன்னா இந்த வருடத்திற்கான இரண்டாவது தவணை பாத்தீங்கன்னா இப்போ வந்திருக்கு. ஸோ அதற்கான ஒரு சூப்பரான அப்டேட்டை தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே நம்ம வீடியோவுக்கு லைக் போட்டுருங்க. வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றதே உங்களுக்கு தெளிவா புரியும். இந்த மாதிரியான விவசாய சம்பந்தப்பட்ட வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னைக்கான பிரேக்கிங் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தொடங்கப்பட்ட திட்டம் தாங்க இந்த பிஎம் கிசான் சம்மான் நிதி திட்டம். பிஎம் கிசான் திட்டத்துல இது வரைக்குமே விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் ரூபாய் பார்த்தீங்கன்னா மூன்று தவணையா பிரிச்சு பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்காங்க. இது வரைக்குமே தவணை தொகையா பார்த்தீங்கன்னா இது வரைக்குமே பத்தொன்பது தவணை பார்த்தீங்கன்னா பெற்றுட்டு இருக்காங்க. இதுல பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி அறுபத்தி ஒன்பது லட்சம் கோடி நேரடியாக விவசாயிகளின் கணக்குல பார்த்தீங்கன்னா வரவு வச்சிருக்காங்க. ஸோ பிஎம் கிசான் சொல்லக்கூடியது விவசாயிகளுக்கு ஒரு சூப்பரான திட்டம்னு தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயிகளுக்கு விவசாயம் பண்ணுவதற்கான ஊக்கத்தொகையா தாங்க இந்த இரண்டாயிரம் ரூபாய் பார்த்தீங்கன்னா அளிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தின் மூலயமா நிறைய சிறு குறு விவசாயிகள் பயன்பெற்று இருக்காங்கன்னு தாங்க சொல்லணும். பிஎம் கிசான் ஸ்கீமோட சாகுபடி நிலங்கள் வைத்திருக்கும் சிறு குறு விவசாயிகளுக்கு குடும்பங்களுக்கு வருமானமாக வருடத்திற்கு ஆறாயிரம் அளிச்சிட்டு இருக்காங்க. இந்த நிலையில உத்தரப்பிரதேசம் வாரணாசியில பிரதமர் மோடி பாத்தீங்கன்னா இந்த இருபதாவது தவணை பாத்தீங்கன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா விடுவிச்சிருக்காங்க. நாடு முழுவதும் ஒன்பது புள்ளி ஏழு கோடி விவசாயிகளுக்கு பயனடும் வகையில பாத்தீங்கன்னா இந்த திட்டமானது வாரணாசியில இன்னைக்கு தொடங்கி இருக்காருங்க. ஸோ இன்னைக்கு எவ்வளோ அமௌண்ட் பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கான வங்கி கணக்குல செலுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்தி ஐநூறு கோடி மதிப்புள்ள பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டத்திலிருந்து இருபதாவது தவணை பார்த்தீங்கன்னா இந்த இன்னைக்கு இரண்டாம் தேதி ஆகஸ்ட் இரண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடி பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காருங்க. ஸோ இகேஒய்சி பண்ண எல்லாருக்குமே அமௌண்ட் பார்த்தீங்கன்னா நீங்க கிரெடிட் ஆயிடும். இது பார்த்தீங்கன்னா மத்திய அரசின் முதன்மை நேரடி பலன் பரிமாற்றம் திட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த திட்டம் தாங்க. இந்த திட்டம் எப்ப தொடங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தொடங்கப்பட்டு ஐந்து ஆண்டுகளா பார்த்தீங்கன்னா நிறைவேற்றியுள்ளாருங்க நம்ம பிரதமர் மோடி. இதுவரை இந்த திட்டத்தில் கீழே பார்த்தீங்கன்னா பத்தொன்பது தவணை பெற்றிருக்காங்க. பத்தொன்பது தவணையில மூணு புள்ளி அறுபத்தி ஒன்பது லட்சம் கோடி நேரடியாக விவசாயிகளின் கண விவசாயிகளின் வங்கி கணக்குல பார்த்தீங்கன்னா வரவு வச்சிருக்காங்க. ஸோ இதை பார்த்தீங்கன்னா வேளாண்மைத்துறை அமைச்சர் பார்த்தீங்கன்னா இந்த அதிகாரப்பூர்வ அப்டேட்டை பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்காரு. ஸோ கண்டிப்பாக உங்களோட அமௌண்ட் பார்த்தீங்கன்னா கிரெடிட் ஆகிடும். ஸோ நிறைய விவசாயிகள் ரொம்பவே ஆவலுன்னு எதிர்பார்த்திருப்பீங்க. ஸோ அது சம்பா பட்டத்தில் பார்த்தீங்கன்னா என்ன நெல் சாகுபடி செய்யலாம்னு சொல்லிட்டு நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா டவுட்லேயே இருப்பாங்க. ஸோ உங்களுக்காக தாங்க இந்த வீடியோ. இப்போ பார்த்தீங்கன்னா சம்பா பட்டத்திற்கு ஏற்ற ஒரு நான்கு வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம பிரித்து போட்டிருக்கோம். ஸோ முதல் வீடியோ பார்த்தீங்கன்னா டாப் ஃபைவ் நெல் ரகங்கள், அதாவது சிறந்த அஞ்சு நெல் ரகங்களை பற்றி வீடியோவும். இது பார்த்தீங்கன்னா வெப்சைட் கார்னருக்கு இந்த வீடியோ பாருங்க. ஆடி பட்டத்திற்கு ஏற்ற சிறந்த மூன்று நெல் ரகங்களை பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டிருக்கு. அது பார்த்தீங்கன்னா ரைட் சைட் கார்னருக்கு இந்த வீடியோ இருக்கு. ஸோ சம்பா பட்டத்திற்கு ஏற்ற ஐந்து நெல் ரகங்களை பற்றி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட் கார்னருக்கு இந்த வீடியோ இருக்கு. ஸோ டாப் டென் சம்பா பட்டத்திற்கான நெல் ரகங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னாலும் ரைட் சைட் கார்னருக்கு இந்த வீடியோ இருக்கு. ஸோ இந்த வீடியோக்கான லிங்க்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. ஸோ இந்த வீடியோ கண்டினியூவாக பார்த்துட்டு அந்த வீடியோவை பார்த்துருங்க. ஸோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஸோ விவசாய சம்பந்தப்பட்ட அனைத்து முக்கியமான விஷயங்களுக்கு நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இவ்வளோ நேரம் என்னோட வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரீப்ளை பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் உங்களோட இந்த வீடியோவை உங்கள் அருகாமையில் இருக்க நெல் விவசாயம் பண்ணுற விவசாயிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. ஸோ அவருக்கும் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும், உங்களுக்கும் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய், டாட்டா. நான் உங்கள் கிராம விவசாயி. நன்றி, வணக்கம்.